ஹலோ குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ஜுனா லைவுக்கு வந்திருக்கிறதுக்கு தேர்ஆர் டூ ரீசன்ஸ் லைவுக்கு வந்திருக்கேன் ஒன்று வந்து கிருஷ்ணா தானா கிருஷ்ணான்னு சொல்லப்படுற அண்ணா ஒரு ஆளுக்கு வந்து ஜால்பாணம் போதுனா வைத்தியசாலையில் நான் அந்த விஷயம் சம்மந்தமாக உண்டு ரெண்டாவது அந்த என்னுடைய பேரை மட்டது ஹாஸ்பிட்டல் இஷ்யூஸ் வந்து ஒரு பேப்பரில் வந்திருக்கு அது சம்மந்தமாக வந்து ஒரு க்ளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன் முதலாவது கிருஷ்ணா நான் அந்த பிரச்சினையை பார்ப்பேன் சம்பந்தப்பட்ட ஒரு சுதந்திர ஊடவியலாளர் வந்து தனது நோய்க்காக நோய்காரணிகளுக்காக வந்து முள்ளத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிறகு மேலதிக சிகிச்சைக்காக வந்து முள்ளத்தீவு வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரிகளை பார்க்கப்பட்டு சகல அவருடைய சகல ட்ரீட்மெண்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் அதாவது மெடிக்கோலிகல் இஷ்யூஸ் வந்து ஃபுல்லாகவே பார்க்கப்பட்டிருக்கு டாக்டர் வாசுதேவா என்ற ஒரு கன்சல்டன்ட் ஜிஎம்ஓவால் இஸ் அ நைஸ் பர்சன் அதற்கு பிறகு அவர் போதனா வைத்தியசாலைக்கு போய் அங்கே டாக்டர் ரவிராஜ் சரோட கழிச்சு அவர்கிட்ட பேஷண்ட்ஸில் பேஷண்ட் இருக்கிறார் அந்த டைமில் அவருக்கு நடந்த விஷயங்கள் வந்து நான் நொண்டா பார்த்துட்ருக்கேன் கேட்டுட்ருக்கேன் இட்ஸ் கம்ப்ளீட்லி அகைன்ஸ்ட் மெடிக்கல் எதிக்ஸ் அதாவது வந்து நாங்கள் மெடிக்கல் எதிக்ஸ் சொல்கிறோம் வந்து நாங்கள் எங்களோட பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட் பண்ணிக்கல எங்கே தனிப்பட்ட விஷயங்கள் வந்து பேஷண்ட்ஸ்கிட்ட வந்து கதை கேளாது உதாரணத்துக்கு சும்மா அடுப்பம்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன் பக்கத்து வீட்டில் வேலை செய்கிற ஒரு தம்பியோரால் வந்திருக்கிறார் ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு மாதிரி வேலி சண்டை அந்த வேலி சண்டையை வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் செய்யல நாங்கள் பார்க்க இல்லாது ஸோ அதை வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலில் வந்து வந்து நாங்கள் கம்ப்ளைன் பண்ணலாம் அது சொல்கிறது டாக்டர் பேஷன்ட் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லி அதை அதை சொல்கிறது பேஷண்ட்ஸ் அபேண்டன்மெண்ட் அதாவது வந்து பேஷண்ட்ஸ் அண்ட் டாக்டர் பேஷன்ட் ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்போ ஒரு டாக்டரோ அல்லது ஒரு வைத்தியசால பணிப்பாளரோ நிப்பாட்டினம் என்றால் உடைக்கினோம் என்று சொன்னால் அதாவது வந்து நாங்கள் இப்போ இது ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் தான் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் நோதன் ப்ரொவின்ஸ் ஜெஃப்னா இஸ் த பிகஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஜெப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஸோ அங்கே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு நீதானே என்னை பற்றி எழுதியிருக்கிறாய் ஃபேஸ்புக்கில் என்று சொல்லி விரட்டினது அது சம்மந்தமான ரெக்கார்டிங் எல்லாமே இருக்குது அது சம்மந்தமாக போலீஸில் ரெண்டு பக்கமே முறைப்பாடு செய்திருக்கணும் அது வந்து ஒரு மெடிக்கல் எதிக்ஸுக்கு வந்து முரணானது அது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் வந்து ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலில் பதிவு செய்யப்படுமா இருந்தால் ஐ ட்ரஸ்ட் தெட்ஸ் அ இன்டிபெண்டன் இன்ஸ்டிடியூஷன் விட்ஸ் தட் ஹஸ் இன்ஃப்ளூன்ஸ் அதையும் சொல்கிறேன் டாக்டர் லால்பனாபட்டிய என்று சொல்லப்படுகின்ற டிடிஜி எம்எஸ் பன் டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் எம்எஸ் பன் வந்து ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலுன்ற எக்ஸிகூட்டிவிட்டிவ் கமிட்டி எலெக்ஷனில் நிற்கல ஜிஎம்ஆர் டாக்டர்ஸ் மட்டும்தான் ஓட் பண்ணுறது அதுக்கு ஜிஎம்ஓயின் எட்டு கேண்டிடேட்டால் ஒரு உண்டால தான் நின்றவர் அதுக்குரிய கேண்டிடேசி ப்ரோச்சர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே ஆன்லைனில் இருக்குது ஸோ ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ஒரு இன் இன்டிபெண்டான என்றது சம்மந்தமாகவும் டவுட் எனக்கு இருக்குது ப்ரொவைடட் தட்ஸ் இன்ஃப்ளன்ஸ் பை த ஜிஎம்ஓயே அது ஜிஎம்ஓ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு இருக்குது எனிவே ஸ்டில் வி ஹேவ் அ ஹ ஹ ஹ ஹ ஹோப் தேட்ஸ் அ ஹை இன்ஸ்டிடியூஷன் டு லுக் ஆஃப்டர் த மெடிக்கல் ப்ரொஃபஷனல் விச் இஸ் அ நோபல் ப்ரொஃபஷன் தமிழை சொல்கிறேன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் தான் எங்கெண்ட ஒரு டாக்டர்ஸு டே எதிக்ஸ் கண்டக்ட் பிஹேவியர்ஸ் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுற ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் வேற நாங்கள் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலில் ஒரு கம்ப்ளைண்ட் உண்டு எனக்கு எதிராக நீங்கள் பண்ணினா கூட தே வில் இன்க்ரூ அபவுட் இட் பட் நான் ஒன்று ரெண்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னு அதை இன்க்ரூவ் பண்ண மாதிரி தெரியல நாங்கள் பார்ப்ப மாறுதுதான் டாக்டர் என்று சொல்லி ஒரு ஆள் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்பாயின்மெண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் சிக்ஸ் அண்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கிடைக்கிறது முதல் நாள் சிக்ஸ் ஃபைவ் அல்லது சிக்ஸ் நினைக்கிறேன் எனக்கு கண்டியில் வச்சு தாரமாராக பேசினவர் இட்ஸ் அ ப்ரொஃபஷனல் மிஸ்கண்டாக்ட் அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நான் எஸ்எல்எம்சியில் இந்த வரைக்கும் எஸ்எல்எம்சியில் அப்படி ஒரு இன்கொயரி நடந்ததாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படையில் இன் ரைட்டிங்கில் ஸோ தட்ஸ் அ அகெயின் கொஷனபிள் அபவுட் இட்ஸ் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலில் நாங்கள் பார்ப்போம் பட் இப்போ டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து ஒரு பேஷனை கூட்டிக் கொண்டே ரூமில் போட்டு தன்ட ஆஃபீஸில் நீதானே எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் எழுதிருக்கிறாய் நீதானே அச்சுநாண்டு ஆளா என்றால் வடக்கு கிழக்கே அச்சுநாண்ட ஆளான்றது விளங்காட்டி அம் ஸோ ஐ ஐ ஐ ஐ ஐ ஃபீல் வெரி பேத்திக் ரிகார்டிங் டாக்டர் சத்யமூர்த்தி இஸ் ஆக்ட் ஒரு பேஷண்ட் இவன் என்னை பற்றி கூடாமல் கூடாமழுது யாராவது கூட நான் இங்கே அவர் டாக்டரா வேலைக்கே வந்த முதல் வேலை எல்லாத்தையுமே துறந்து நான் ஒரு பேஷண்டாக அவரை பார்த்து ஒரு அதாவது இந்த பர்சனல் ஒப்பீனியன்ஸ் இந்த பர்சனல் பிலீஃப்ஸ் இந்த பர்சனல் இஷ்யூஸ் வந்து ஒரு பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்குல நான் அதை பாட்ட மாட்டேன் அதுதான் நச்சுனாக்கும் சத்தியமூர்த்திக்கும் சம்பந்தப்பட்ட இன்னொரு சட்ட அதிகாரிக்கும் உள்ள வித்தியாசம் எனக்கு சரியான இருக்கேன் என்றால் இப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்னை பற்றி ஷயப்பனாக்கள் என்னை பற்றி நெல்ல எழுதினாக்கள் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போ பயப்படியின நாங்கள் நாங்களது வந்து சட்டத்தின்படி எனி ஆக்ஷன் எடுத்து வி ஆர்ட்டு திங்க் அபவுட் இட் விட்டு சம்படி ஃப்ரம் த ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷலி சத்யமூர்த்தி ஐயா அவர் தண்ட அரசியலுக்காக தான் அரசியலுக்கு வாரத்துக்காகவும் மற்றது என்ன வடிவா சொல்லணுமென்று சொன்னால் தனக்கு ஒரு ஆள் கூடாமல் எழுதிட்டு இருந்ததுக்காண்டு ஹாஸ்பிட்டலில் வந்த பேஷண்ட் ஸ்டில் பீங் அட்மிட்டட் இன் த வார்ட் கூப்பிட்டு விரட்டி எங்க எழுதின காட்டு பாப்பம் அண்டு எழுதினது கதைச்சதுகள் எல்லாம் வந்து ப்ரொபெஷனல் மிஸ்கண்டக்ட்டுக்குள்ள எஸ்எல்எம்சி ஆக்ஷன் எடுக்க வேணும் நாங்கள் அதை அனுப்புவோம் அதுக்குரிய இதை அனுப்புவோம் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் போயிட்டுன்னு சொன்னால் டாக்டர் சத்யமூர்த்திக்கு வந்து ஒரே ஆப்ஷன் என்னோட சேர்ந்து போட்டிக்கு எலெக்ஷன் கேட்குறது தான் அதுக்குறது கட்சி தான் விற்க வேண்டி வரும் டாக்டர் சந்தியமூர்த்தி மட்டுமல்ல சம்பந்தப்பட்ட வெரைட்டின சட்ட வைத்திய அதிகாரியையும் நாங்கள் பார்ப்போம் அப்ப அவ வந்து ஒரு இப்படியான ஒரு நேரத்தில் வந்து கண்டம் ஆஃப் கோர்ட்டுகளையும் இது வேறமெண்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் தான் எனக்கு சொல்லணும் இப்படி ஒரு பிரச்சனை நடந்தோன் கேட்கல அது சம்பந்தமான விமர்சனங்கள் வந்து செய்யல அது அண்ட் எனக்கு கோட்ஸால் சொல்லப்பட்டது அப்படி இருக்கைகளில் இவை மட்டும் எப்படி ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு இப்படி விரட்டி எல்லாம் செய்வினமன்றது எனக்கு விளாங்கலை அது சம்மந்தமாக எந்த லோயர்ஸ் வந்து இப்போ எனக்கு லோயஸ் ஒரு படையே இருக்குது அண்ணா இருக்கார் மண் அண்டன் புரிய நாயம் சார் இருக்கார் அது மாதிரி கனவடியல் வாரன்னு சொல்லியிருக்காங்க ஸோ நீதிக்காக வாரன்னு சொல்லிக்கிறோம் இது வந்து காசுக்காடு வர கேஸ் இல்லை அவ இதை விட பெரிய கேஸ் எல்லாம் எடுத்து சிம்பிளாக உழைச்சிட்டு போயிருக்கான் பட் அவை மனச்சாட்சியை ஒருத்தரதால அவை எல்லாருமே வந்து இந்த பக்கம் நிற்கணும் முதலாவது டாக்டர் சத்தியமுதிக்கு எதிராக வந்து ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் வந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைனையும் மற்ற சம்பந்தப்பட்ட சட்ட வைதிகாரியிருக்கும் கூட ஒரு சட்ட வைத்திய அதிகாரியை ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷனை ரேஸ் பண்ணினாங்க அது கச்சாந்தான் விற்க வேண்டி வரும் அது சம்பந்தமாகவும் நாங்கள் கம்ப்ளைன்களை பண்ணுவோம் அதே நேரம் எந்த ஒரு டாக்டர் வந்து இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தேழு டாக்டர்ஸ எதிராக சில ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சிலுக்கு வந்து நான் எந்த கைப்பட எழுதியிருக்கிறேன் அதாவது இன்னொரு கலீக் வந்து விமர்சிக்க இயலாது இப்போ நான் கூட வைத்திய செந்தூரன் அவர்களை வந்து ஆக்கள் சொல்கிறாங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன் நான் சொல்லலை அவருக்கு மனவருத்தம் வந்து நான் சொன்னதான் எந்த இடத்துலையும் இல்லை அவருக்கு மனவருத்தம் இல்லை ஆனால் ஆக்கள் பேசினோம் இவர் ஒரு போஸ்டர் ஒன்று பிரிண்ட் பண்ணி போட்டு போய் ஹோஸ்பிட்டலுக்கு முன்னால கட்டி போட்டு நிற்கிறாரு ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவாக போய் கிணருக்கு வேலை இல்லாமல் போகிற ஒரு இஷ்யூ வடமாகாணத்த மருத்துவத்துறையை ஆட்டம் காண வைக்கிறது அவ நான் இல்லை நான் சிவனேண்டு ஓடி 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 இந்த விடியலையும் தமிழ் மக்களுடைய விடியலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கேன் சும்மா இருந்த என்ன நீங்கள் கொண்டு மலையில வச்சதுன்னு காணாண்டு இப்போதைக்கு டோர் அடிச்சு விட ஆற்றியலாம் ஜியான் இருக்கிறான்னு பரவாயில்ல டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து செய்தது வந்து மாபெரும் தவறு அவர் பொது மக்களோட ஊடகத்தில் வந்து தா தானா கிருஷ்ணாவுக்கு வந்து மன்னிப்பு கேட்கல என்று சொன்னால் கிருஷ்ணான்னா விரும்பினால் அதற்குரிய கம்ப்ளைனை நான் ட்ராஃப் பண்ணி கொடுப்பேன் என்ற நான் உங்கள் டாக்டர் தானே எனக்கும் தெரியும் அப்படி கம்ப்ளைண்ட் ட்ராஃப் பண்ணணும் வந்து ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் வில் சேவஸ் அதாவது தமிழில் சொல்கிறாண்டால் ஒரு இண்டிபெண்ட் கவுன்சிலாக சேவ் பண்ணமென்றை நான் எதிர்பார்க்குறேன் அந்த டைமில் வந்து டாக்டர் சத்யமூர்த்தி மஸ்ட் செல் ஐஸ்கிரீம் என்னால் அவரை செய்திருக்கிற வந்து சரியான பிள்ளையான விஷயம் அது சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட ரெக்கார்டிங்கெல்லாம் வச்சுருக்கிறேன் அதை பேட்டேலாது அதை விட சம்மந்தப்பட்ட சத்திய வைத்திய அதிகாரி எனக்கு பேசிக்கையும் கூட நான் வைத்தியமூர்த்தி டாக்டர் சத்தியமூர்த்திக்கு நான் கால் பண்ணி சார் எனக்கு இப்படி பேசினோம் ஆக்ஷன் எடுங்கான்னு சொன்னான் அதுக்கு முன்ன வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல ஸோ அது சம்மந்தமான ரெக்கார்டிங்கும் இருக்குது அடுத்த லைவெலாம் போட்டு காட்டணும் இது முதலாவது பிரச்சனை இனிமேல் டாக்டர்ஸ் வந்து என்னோட கழிக்க விமர்சிக்கிறதோ அல்லது ஒரு பப்ளிக் வந்து ஒரு டாக்டர்ஸை விமர்சிக்கிறதோ எங்களோட சுகாதாரத்துறை வந்து பாரிய பாதிக்கும் என்று நான் நினைக்கிறேன் இனி அதை இந்த பப்ளிக் அவ செய்ய மாட்டேனும் நீங்கள் அடிக்கிறபடியாம திருப்பி அடிக்கிறாங்களோ அவ்வளவுதானே எந்த பப்ளிக் அப்படி செய்ய மாட்டணும் பட் டாக்டர்ஸும் நிப்பாடுறது ஒரு சமாதான உடம்படிக்கைக்கு நாங்கள் வந்து ஒரு டேபிள்ல இருந்து கதைச்சு இத்தனையோ கடவுள் மாதிரியான தெய்வ மாதிரியான ஆக இருக்கணும் ஹாஸ்பிட்டலில் அவைக்கு முன்னால ஒரு ஆபிட்ரேஷன் அதாவது இந்த மிடம் மேரண்ட சார் மேர் பிரேமகிருஷ்ணா சார் இருக்கலாம் ரவிராஜ் சார் இருக்கலாம் கோபி அண்ணாவாக இருக்கலாம் சர்ஜரி ஓதாபிரி சர்ஜரி குமணன் சார் இருக்கலாம் கீதாஞ்சலி மேடமாக இருக்கலாம் எல்லோரையுமே கூப்பிட்டு நான் நினைக்கிறேன் இது ஒரு ப்ரொஃபஷனலாக இந்த இஷ்யூஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறது பெட்டர் இம்ப்ரொஃபஷனலாக நீங்கள் பிஹேவ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அர்ச்சனை அதுக்குன்னு ரெடி நான் இப்போ திறந்துட்டேன் தமிழ் மக்களுக்காண்ட எந்த எம்பிபிஎஸ்ஸையும் கொடுத்து எந்த எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனையும் கொடுத்து என் லைஃபையும் கொடுத்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன் உலகத்தை துறந்தவனோட அடி வர்றது கொஞ்சம் கஷ்டம் என் உங்களை பொறுத்தது எனக்கு வேற பார்வையும் கிரியேட் பண்ணி தந்துட்டீங்க சந்தோஷம் அது உண்டு ரெண்டாவது கிணவர் சொல்லிக்கொண்டிருக்கணும் அந்த குழந்தை பிள்ளைகளிட வந்து வினோதோட போட்டியில் அப்படி விட்டதால் வைக்க ஹாஸ்பிட்டலுக்கு போவான் அப்படியே பிரச்சனை வருமா அந்த பேப்பர் பேப்பர் செட் பண்ணினா அக்களுக்கு வந்து பிரச்சனை வருமாண்டு ஒரு பிரச்சனையும் வராது அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் வந்து அதை பார்த்துக்கொள்வோம் சரிதானே அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் அதை சட்ட ரீதியாக பார்த்துக்கொள்வோம் அப்படி ஒரு நாளைக்கு வேறு சான்ஸ் இல்லை அப்படி வந்தால் நாங்கள் சட்ட ரீதியாக பார்த்துக்கொள்வோம் ரெண்டாவது அப்படி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கேக்குள்ள யாராவது உங்களோட ட்ரீட்மெண்ட் சம்மந்தம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு டாக்டர் கதைப்பினமெண்டா அதை ரெக் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற ரைட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது டு சேவ் யுவர் செல்ஃப் லீகல் தெரிஞ்சாக்கள் இதில் தேவை செய்து இதில் கொமெண்ட் பண்ணுங்க மெடிக்கலாக எனக்கு தெரியும் தே கான் டூ எனி திங் ஐம் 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 டேம் ஷுவர் தே கான்ட் ஈவன் ஸ்பீக் அட் அ சிங்கிள் வேர்ட்ஸ் டுவர்ட்ஸ் வேர்ட்ஸ் பேஷன்ஸ் ரிகார்டிங் திய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் தன்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து ஒருத்தருமே வந்து ஒரு ஒருத்தருமே ஒரு பேஷன்ஸோட கதை கேளாது ஸோ அப்படி கதைச்சா ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ளுங்க ஸோ தட்ஸ் யுவர் லீகல் ரைட் என்று சொல்லி அவங்களுடைய மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்சலியன் ஒரு முறை சொல்லியிருக்கிறார் யாராவது உங்களை அடிக்க வந்தால் கொள்ள வந்தால் அதை ரெக்கார்ட் பண்ணும் கூட அதை விட அஜித் என்று சொல்லப்படுகின்ற சீனியர் டிஐஜியும் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறார் உங்களை பாதுகாத்துக்கொள்றதுக்கு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுக்குரிய உரிமை உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி அது கேமரா ரெக்கார்டிங்கோ ஃபோனோ இந்தமோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்கான்னு நினைக்கிறேன் அது லீகல் சம்மந்தமாக ஆக்கள் சொல்லினோம் அதால் வந்து பொதுமக்களுக்கு தங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கு அச்சன மாதிரி கருத்து சுதந்திரம் இருக்கு காலத்துல காலத்தில் மாறும் நாங்கள் மீன் விலை போட்டு ரோட்டில் குடிப்போம் அதால பயப்பட தேவையில்லை எப்படி தேங்க்யூ சந்திப்பா